வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். வழமை போன்றுதான் இன்றும் பல விடயங்கள் பேசுபொருள்களாக இருக்கின்றன. அவைகள் தொடர்பாகத்தான் பேசப்போகிறோம். வடக்கு கிழக்கு என்றுமே சந்திக்காத பாரிய ஒரு அனர்த்தத்தை சந்திக்கப் போவதாக இப்பொழுது எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அவை தொடர்பான தகவலையும் அத்தோடு tamil தேசியம் பேசுகின்ற அரசியல் கட்சிகளின் தற்போதைய நிலைப்பாடு எவ்வாறு இருக்கிறது என்பது தொடர்பான ஒரு ஆராய்ச்சியும், வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு விதிக்கப்பட்டிருக்கின்ற இடைக்கால தடை உத்தரவு தொடர்பான விடயங்களையும், மட்டக்களப்பு பகுதியிலே கண்டெடுக்கப்பட்டிருக்கின்ற பாரிய ஆயுத கிடங்கு தொடர்பான தகவலோடும் இணைந்திருக்கலாம். மேலும் பல செய்திகள் இருக்கின்றன, எல்லாவற்றையும் தொகுத்து ஆய்ந்து கொள்ளலாம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள் செல்வோம். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. அத்தோடு காணொலிகளை லைக் பண்ணி ஆதரவு தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு இப்பொழுது முழுமையான காணொலிக்குள்ளே செல்லலாம். என்னவென்று சொன்னால், tamil தேசியம் பேசுகின்ற எங்கள் tamil கட்சிகள் நேற்றைய தினம் கூட மேலாக இவை தொடர்பாக பேசிவிட்டு போயிருந்தேன். இன்றைய தினம் கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம் என்று வருகின்றேன். என்னவென்று சொன்னால், ஒரு காலகட்டத்தில் tamil மக்களின் குரலாகவும் tamil மக்களின் விடயங்களை தீர்மானிக்கின்ற ஒரு சக்தியாகவும் இருந்த tamil தேசியம் பேசுகின்ற அரசியல் கட்சிகள் இன்றைக்கு ஏன் இவ்வாறு வீழ்ச்சி கண்டிருக்கிறது என்கின்ற ஒரு விடயம் தொடர்பாகத்தான் ஆராயப்போகிறோம். சொல்லப்போனால் பெரும்பான்மை கட்சின்னு சொல்லப்படுகின்ற NPP கட்சி 3 ஆசனங்களை யாழ்ப்பாணத்திலே கைப்பற்றி இருக்கிறது. அது தவிர முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் பேரவலம் இடம்பெற்று முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் இடம்பெறுகின்ற அந்த பிரதேச சபை இப்பொழுது NPP வசம் ஆகியிருக்கிறது. எப்படி பார்க்கின்ற வேளையில் தமிழர்களின் தேசிய நினைவேந்தல்கள், உதாரணமாக பார்க்க போனால் முள்ளிவாய்க்கால் நினைவு தினம் வெகு விமர்சையாக அனுஷ்டிக்கப்படுவது வழமையாக இருந்து வருகிறது. இந்த முள்ளிவாய்க்கால் பேரவலத்தின் நினைவு தினம் நடைபெறுமா அல்லது இதை அந்த பிரதேச சபை முன்னெடுக்குமா என்பது பெரும் பிரச்சனையாக மாறியிருக்கிறது. ஏனென்று சொன்னால், எங்கள் தலைமைகளால் வழிநடத்தப்பட்டிருக்கின்ற தவறான வழிநடத்தல்கள் தான் இவற்றுக்கு காரணமாக இருந்திருக்கின்றன என்கின்ற தகவல் இப்பொழுது கிடைக்கப்பட்டிருக்கின்றன. பார் பெர்மிட்டுக்காகவும் போதை வியாபாரத்துக்காகவும் மணல் கடத்தல்களுக்காகவும் பேர் போனவர்களாகவும் பெண்ணுக்கான ஒரு கொலையினை மேற்கொள்கின்ற அரசியல்வாதிகளாகவும் நாங்கள் மாறியிருக்கிறோம். அது தவிர முகநூல் பக்கத்திலே பெண்களை இழிவாக பேசுகின்றவர்களையும் நாடாளுமன்றத்திலே பெண்களை இழிவாக கதைக்கின்றவர்களும், அது தவிர என்ன கதைக்கின்றோம் என்ற வரைமுறை தெரியாது இருக்கின்ற ஒரு சிலரையும் நாடாளுமன்றம் அனுப்பிவிட்டு, அதே வேளையில் வடக்கு கிழக்கிலே 1000 பௌத்த கோயில்களை கட்டுவேன் என்று சொல்கின்ற சஜித் பிரேமதாசாவை ஆதரியுங்கள் என்று சொல்கின்ற தலைமைகளையும், ஒரு காலகட்டத்திலே tamil துரோகிகள் என்று வர்ணிக்கப்பட்ட tamil மக்களுக்கு பல்வேறுபட்ட சொல்லொணா துன்பங்களை விளைவித்த தமிழர்கள் என்று சொல்வதற்கே அஞ்சி நடுங்க வைத்த ஒரு தேச விரோத கும்பலோடு ஒட்டுறவாடுகின்ற தலைமைகளையும், tamil தேசியத்தின்பால் இருக்கின்ற கட்சிகளை அக்குவேறு ஆணிவேறாக பிரித்து ஆள்கின்றவர்களையும், tamil தேசியம் பேசுகின்ற tamil தலைமைகள் தொடர்பாக தரக்குறைவாக கதைக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் மிக பெரும் விலை கொடுத்து தமிழர்கள் யார் என்று நிரூபிக்க வைத்திருக்கின்ற ஆயுத போராட்டத்தை கொச்சைப்படுத்தியவர்களையும், ஆயுதம் தாங்கியவர்கள் ஆயுத போராட்டத்தை நளினப்படுத்தி அவை தொடர்பாக பேசியவர்களையும் நாடாளுமன்ற உறுப்பினர்களாகவும் தலைவர்களாகவும் வைத்துக் கொண்டிருக்கின்ற நாங்கள் விட்டிருக்கின்ற பிழைதான் இன்றைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறது என்று பார்க்க தோன்றுகின்றது. tamil தேசியம் பேசி எங்கள் உணர்வுகளோடு விளையாடுகின்ற ஒரு சில நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இல்லாமல் இல்லை. அரசாங்கம் விதிக்கின்ற எச்சைகளுக்காக அரசின் பக்கம் சார்ந்திருந்து கொண்டு தமிழர்களை எள்ளிநகையாடியவர்களோடு மீண்டும் ஒரு உறவு வைத்துக் கொள்ள ஆசைப்படுகின்ற பல்வேறுபட்ட தலைவர்கள், இவர்களால் தான் இன்றைக்கு இந்த நிலைமைக்கு எங்கள் tamil தேசியம் வந்திருக்கிறது என்று பார்க்க தோன்றுகின்றது. ஏதோ ஒரு போராட்டத்தை மட்டும் கையிலே எடுத்துக்கொண்டு அதன்பால் அரசியல் வளர்த்து விடலாம் என்று யோசிக்கின்ற அரசியல் தலைமைகள் இருக்கின்ற இந்த நிலையில் இவ்வாறான நிலை வந்திருப்பது ஒன்றும் வேடிக்கையானதாக இருக்க முடியாது. அவர் அவரோட, இவர் இவரோட, அவர் இவரோட கூட்டு, இவர் அவரோட கூட்டு என்று சொல்லி ஒவ்வொரு கூட்டுக்களையும் வைத்துக்கொண்டு tamil தேசியம் இன்றைக்கு பாரிய வீழ்ச்சி கண்டிருக்கின்றது என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது நாங்கள் விட்ட பிழையின் ஒரு விளைவாகத்தான் இது பார்க்கப்படுகிறது. ஒரு tamil தேசிய பரப்பில் இருக்கின்ற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தானாகவே ஒத்துக்கொண்டார், தான் கையொப்பமிட்டிருக்கிறேன் ஒரு பார் பெர்மிட்டுக்காக என்று சொல்லி. அது தவிர எங்களுக்குள் இருக்கின்ற ஒற்றுமைகளை நாங்கள் நளினப்படுத்த முற்பட்டிருக்கிறோம். இப்பொழுது உதாரணமாக பார்க்க போனால் எங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களை நாங்களே கொச்சைப்படுத்தி கொண்டிருக்கிறோம். NPP கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் காலம் காலமாக அரசியல் செய்து வருகின்ற எங்கள் tamil தேசிய தமிழரசு கட்சியில் இருக்கின்ற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை பார்த்து உம்மை நீர் உமது உள்வீட்டு அரசியல்வாதிகளிடமிருந்து காப்பாற்றி கொள்ளும் என்று சொல்கின்ற அளவிற்கு எங்களது அரசியல் இப்பொழுது போய் இருக்கிறது. யார் யாரோ எல்லாம் எதை எதோ எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு காலத்தில் வீரத்துக்கும் விவேகத்துக்கும் பேர் போன தமிழன் இன்று போதைக்கும் பேதைக்கும் அடிமையாகி சீரழிந்து கொண்டிருக்கின்ற கலாச்சாரத்தை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கிறது. பல்வேறுபட்ட tamil அரசியல்வாதிகள் எங்கள் மத்தியிலே வாழ்ந்திருக்கிறார்கள். சேர்பொன் ராமநாதன், தந்தை செல்வா, இவ்வாறானவர்களால் கட்டி வளர்க்கப்பட்ட எங்கள் tamil அரசியல் இன்று எந்த நிலைமைக்கு வந்திருக்கிறது என்பதை நாங்கள் யோசிக்க வேண்டும். சரி, இது இப்படியாக இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் எங்கள் தமிழினம் தொடர்பாக ஒரு விழிப்புணர்வு ஏற்பட வேண்டிய ஒரு தேவை இப்பொழுது எழுந்திருக்கிறது. அது தவிர நாடாளுமன்ற சிறப்புரிமை என்று சொல்லப்படுகின்ற ஒரு சிறப்புரிமையை வைத்துக்கொண்டு கூட இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களை நளினப்படுத்தி பல்வேறுபட்ட விமர்சனங்களை முன்வைக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் நாங்கள் தான் நாடாளுமன்றம் அனுப்பியிருக்கிறோம். சரி, இவ்வாறு எல்லாம் பல்வேறுபட்ட கதைகளை நாங்கள் பேசிவிடுகிறோம். அதன் பிற்பாடு பல்வேறுபட்ட ஊடகவியலாளர்கள் சந்திப்பை மேற்கொண்டு போராட்டங்களை எல்லாம் நளினப்படுத்தி ஆயுதம் தாங்கியவர்கள் ஆயுத போராட்டத்தை நாங்கள் ஏற்கவில்லை என்று சொல்லிவிட்டு மாவீரர் தின நினைவிடத்தில் வந்து அஞ்சலி செலுத்தினால் போதும் என்பது போன்றும், அல்லது இந்த மாவீரர்கள் தொடர்பாக நான்கைந்து வசனங்கள் பேசிவிட்டால் தாங்கள் ஏதோ tamil மக்கள் எல்லாவற்றையும் மறந்து விடுவார்கள் என்று கதைக்கின்ற tamil தேசியம் பேசுகின்ற அரசியல்வாதிகளைத்தான் நாங்கள் இப்பொழுது ஆதரித்துக் கொண்டிருக்கின்றோமா என்பது தொடர்பாக உங்கள் கருத்துக்களை அறிய ஆவலாக இருக்கிறேன். சரி, இது இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்திலே பாரிய ஒரு மழை வீழ்ச்சி ஒன்று ஏற்பட போவதாக இப்பொழுது எச்சரிக்கை விடுக்கப்பட்டு இருக்கிறது. யாழ் பல்கலைக்கழக விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா வங்கக்கடலில் ஏற்பட்டிருக்கின்ற காற்றழுத்த தாழ்வு மண்டலம் குறித்து அபாய எச்சரிக்கை ஒன்றினை விடுத்திருக்கிறார். 650 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடிய சாத்தியக்கூறு வடபகுதியிலே இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து வருகின்ற 24 மணித்தியாலங்கள் மிக கனதியானதாக கடக்கப் போவதாக இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மணிக்கு 60 கிலோமீட்டர் வேகத்திலே காற்றானது வீசக்கூடும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த காற்று மண்டலம் மிக தாழ்வாக மிக மெதுவாக நகர்வதால் வளிமண்டலத்தில் ஜனவரி 10ஆம் திகதி வரை கிழக்கு மாகாணம் மற்றும் யாழ்ப்பாணத்தில் பாரிய மழை எதிர்பார்க்கலாம் என்பது போன்று கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக 9ஆம் 10ஆம் திகதிகளிலே பாரிய பாதிப்பு ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே மக்கள் மிக அவதானமாக இருந்து கொள்ளுமாறு கேட்கப்பட்டிருக்கிறார்கள். தயவு செய்து இந்த காற்றின் வேகமும் மிக அதிகமாக இருப்பதால் முன்கூட்டியே அதற்கான ஏற்பாடுகளை செய்து கொள்ளுமாறும் பலர் கேட்கப்பட்டிருக்கிறார்கள். என்னவென்று சொன்னால் மிகையான மழை பெய்யப் போகிறது, பலத்த காற்று வீசப் போகிறது. எனவே காற்றிலே சில வேளைகளிலே உங்களது வீட்டினுடைய ஓடுகள் அல்லது சீட் போன்றன பறந்து செல்லக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருப்பதன் காரணமாகவும் அவற்றை தகுந்த முறையிலே பராமரித்துக் கொள்வதற்குரிய வேலைப்பாடுகளை இப்பொழுதே மேற்கொள்ளுங்கள் என்றும் மக்கள் பாதுகாப்பாக இருந்து கொள்ளுமாறும் நீர்நிலைகளை அண்டி இருக்கின்ற மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு இடம்பெற வேண்டும் என்பது போன்றும் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே அடுத்து வருகின்ற மணித்தியாலங்கள் மிக மிக கனதியான ஒரு மணித்தியாலங்களாக கடக்கப் போகின்றன. எனவே மக்கள் மிகுந்த எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள் என்று தெரிவித்துக் கொண்டு, மட்டக்களப்பு வாகரை பகுதியிலே இருக்கின்ற வயல் நிலம் ஒன்றிலிருந்து பெருமளவிலான வெடிபொருட்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. 38 RPG வெடிகுண்டுகள், 38 சார்ஜர்கள் மற்றும் 5 கைக்குண்டுகள் என்பன மீட்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விவசாயி ஒருவர் தனது விவசாய நிலத்தை துப்புரவு செய்த வேளையிலே இந்த வெடிபொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன என்றும் இவை தொடர்பாக போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டிருந்த நிலையிலே அவர்கள் அங்கே வருகை தந்து அந்த வெடிபொருட்களை மீட்டிருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் கடந்த யுத்த காலத்தில் இப்பகுதியில் விடுதலை புலிகளின் மருத்துவ முகாம் இருந்ததாகவும் அவர்களே இவற்றை இங்கே விட்டு சென்றிருக்கலாம் என்பது போன்றும் பாதுகாப்பு தரப்பு தகவல்களை தெரிவித்திருக்கிறது. அடுத்து வருகின்ற விடயம் என்னவென்று சொன்னால், வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா உங்கள் எல்லோருக்குமே தெரியும். கடந்த ஒரு சில மாதங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்குள்ளே நுழைந்து அங்கிருக்கின்ற பணியாளர்களை அச்சுறுத்தினார் என்பது தொடர்பாக யாழ்ப்பாணத்தினுடைய போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் சத்தியமூர்த்தி அவர்கள் ஒரு வழக்கு ஒன்றினை தொடுத்திருந்தார். அந்த வழக்கின் நிமித்தமாக இப்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு நீதிமன்றம் ஒரு உத்தரவினை பிறப்பித்திருக்கிறது. அதாவது கடந்த செவ்வாய்க்கிழமை இந்த வழக்கு நீதிமன்றத்திலே எடுத்துக்கொள்ளப்பட்ட வேளையிலே இரு தரப்பினரும் ஏற்றுக்கொண்ட இணக்கப்பாட்டின் அடிப்படையில் வழக்கு முடிவுறும் வகையில் பணிப்பாளரை எந்த விதமான அவதூறுகளும் பேசக்கூடாது என்றும் அவர் தொடர்பான தகவல்களை முகநூல்களில் பகிரக்கூடாது என்பது போன்றும் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு நீதிமன்றத்தினால் ஒரு பணிப்புரை விடுக்கப்பட்டிருக்கிறது. பார்ப்போம், வைத்தியர் இதனை ஏற்றுக்கொண்டு நடந்து கொள்வாரா அல்லது இதை மீறப்போகிறாரா என்பது தொடர்பாக என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்த்துக் கொள்ளலாம். யாழ்ப்பாண பகுதியிலே போலீசார் மேற்கொண்ட விசேட நடவடிக்கை ஒன்றின் போது இளைஞர்கள் பலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களிடமிருந்து பல்வேறுபட்ட போதை மாத்திரைகள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன என்றும் 4 கையடக்க தொலைபேசிகள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன என்றும் இவர்களிடம் தொடர்ந்து விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றன என்பது போன்றும் 21 தொடக்கம் 29 வயது மதிக்கத்தக்க இளைஞர்களை இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்றும் திடீரென்று போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட இந்த நடவடிக்கை மூலமாக பல்வேறுபட்ட போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இனி இவர்கள் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டிருக்கிறார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எப்படித்தான் போலீசார் என்ன நடவடிக்கை எடுத்தாலும் இந்த போதை வஸ்து கடத்தல்காரர்கள், போதை வஸ்து விற்பனையாளர்களை தடுக்க முடியாது இருப்பதாக போலீஸ் தரப்பால் இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நல்லது உறவுகளை, எதிர்வருகின்ற நாட்கள் மிக கடினமாக இருக்கப் போகிறது. புயல் வீசப்போகிறது, கனத்த காற்று வீசப்போகிறது, மழை பெய்யப் போகிறது. எனவே மக்கள் பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்கள் என்று தெரிவித்து மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.